Hi everyone, நம்ம இன்றைக்கி சர்க்குலர் மோஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம அந்த காமன் ஃபோர்ஸஸ் இன் மெக்கானிக்ஸை டாபிக் முடிச்சுட்டு இப்போ சர்க்குலர் மோஷன்ற டாப்பிக்கில் நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த சர்க்குலர் மோஷன்ற டாப்பிக்கில் எனக்கு ஒன்றுமே தெரில, அதாவது எனக்கு 0% நாலேஜ் தான் இருக்குது. இந்த சர்க்குலர் மோஷனுக்கு கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னா அதுக்கு ஒரு பேசிக் சில விஷயங்கள்லாம் தெரியணும். அது தெரிஞ்சாலே போதும், நம்ம இப்போ வந்து அந்த மாதிரி கொஸ்டின் வந்து சால்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபவுண்டேஷன் வேணும், அந்த பேசிக் தான் பார்க்க போகிறோம். அந்த பேசிக்கே அப்படியே கான்செப்டாக நடத்தாமல் அந்த பேசிக்கே ஒரு எம்சிக்யூவாக போட்டு அதை அப்படி கற்றுக்கிட்டோமா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கலான்னு இப்போ பேசிக் எம்சிக்யூ வந்து பார்க்க போகிறோம். இதில் 20 மாடல் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது எல்லாமே நார்மல், அதாவது இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் இந்த 20மே. A particle moves in a circle of radius r at constant speed v. The direction of its velocity at any instant is. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பார்ட்டிகல் இருக்குது, இப்போ ஏன்ற ஒரு பார்ட்டிகல் இருக்குது, இது இப்படி மூவ் ஆகுது, இப்படி சர்க்கிளில் மூவ் ஆகுது, இப்படி மூவ் ஆகுது இல்லை, இப்படி மூவ் ஆகுதப்ப ஸ்பீடு வந்து கான்ஸ்டன்ட்டாக. இப்போ இங்கே 10 கிலோமீட்டர் போச்சுன்னா இங்கேயும் 10 கிலோமீட்டர் பர் ஹவர், இங்கேயும் 10 கிலோமீட்டர் பர் ஹவர், இங்கேயும் 10 கிலோமீட்டர் பர், இங்கேயும் 10 கிலோமீட்டர் ஹவர். அவங்க என்ன சொல்கிறாங்க, ரேடியஸும் அதே தான், அதே ஆர். டைரக்ஷன் ஆஃப் வெலாசிட்டி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இங்கே ஸ்பீடு ஒரே மாதிரி தான் இருக்கும், இங்கேயும் ஸ்பீடு ஒரே மாதிரி தான் இருக்கும், இங்கேயும் ஸ்பீடு ஒரே மாதிரி தான் இருக்கும், இங்கேயும் ஸ்பீடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வெலாசிட்டி வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் டைரக்ஷன் ஆஃப் வெலாசிட்டி மாறும். ஆனால் எல்லா இடத்துலையுமே டைரக்ஷன் எப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இங்கே எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும், இங்கே இப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும். அப்போது வெலாசிட்டி எப்படி இருக்குன்னா டேஞ்சன்ட் டு the circle தான் வெலாசிட்டியோட டைரக்ஷன். சரி, நீங்கள் சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ்னு கொடுத்து வெலாசிட்டியோட டைரக்ஷன் எப்படி இருக்கும்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு டேஞ்சன்டியல் டு the circle தான் போடணும். இது வந்து ஒரு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து second question, for a body in a uniform circular motion the acceleration is. அதாவது இப்படி வந்து அதே ஏன்ற பாடி எடுத்துக்கோங்க, அது இப்படி சர்க்கிளில் மூவ் ஆகுது. இப்படி இது சர்க்கிளில் மூவ் ஆகுது அப்படின்னா இதுக்கு இந்த பாடியோட ஆக்சிலரேஷன் டுவர்ட்ஸ் the சென்டரில் இருக்கணும். டுவர்ட்ஸ் the சென்டரில் இருந்தால் மட்டும்தான் இந்த பாடி வந்து இப்படி சென்டர் இப்படி சர்க்கிள் மோஷனில் மூவ் ஆக முடியும். சென்டரில் ஆக்சிலரேஷன் வரல அப்படின்னா பாடி ஃபால் ஆகி கீழே விழுந்துடும். அப்போது for a body in uniform circular motion the acceleration வந்து டுவர்ட்ஸ் the சர்க்கிள்குள்ளே இருந்தால் தான் பாடி வந்து சர்க்குலர் மோஷனில் ட்ராவல் ஆகும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன, radial and directed towards the centre. புரிஞ்சா? யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் அப்படின்னா ஸ்பீடு வந்து கான்ஸ்டன்ட். ஸ்பீடு கான்ஸ்டன்ட்னா யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன். அப்போ ஸ்பீடு கான்ஸ்டன்ட் இல்லைனா நான் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன். புரிஞ்சுச்சு? Third question, a stone tied to a string rotate in a horizontal circle. The force that keeps it moving in a circle is. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஒரு டேபிள் மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த டேபிள் இப்படி ஒரு புள்ளி, இது வந்து ஒரு கல்லை கட்டி இப்போ நம்ம இப்படி இப்படி சுற்றுறோம், இதுலேருந்து இப்படி சுற்றுறோம், இதை வந்து இப்படி சுற்றுறோம். அது டேபிளில் இருக்குது, அதை நம்ம இப்படி சுற்றி விட்றோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஏற்கனவே போன டாபிக் நடத்தியிருக்கேன், வெயிட் வந்து எப்போவுமே கீழே எம்ஜின்னு ஆக்ட் ஆகும், அதுக்கு ஆப்போசிட்டில் நார்மல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும், டுவர்ட்ஸ் the புள்ளி டென்ஷன் ஆக்ட் ஆகும். அப்போது இதுவும் இதுவும் சேமு. அப்போ இந்த பாடி சர்க்கிளில் மூவ் ஆகணும் அப்படின்னா எந்த ஃபோர்ஸ் வந்து இது சர்க்கிளில் மூவ் பண்ண வைக்கும்? டென்ஷன் தானே மூவ் பண்ண வைக்கும். அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன? டென்ஷன் இந்த ஸ்ட்ரிங் தான் கரெக்டான ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின், உங்களுக்கே தெரியும். யூனிட் ஆஃப் சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ், அதாவது நம்ம ஃபோர்ஸ்னால் தெரியும் நியூட்டன்னு, சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ்னாலும் அது டேரக்ஷன் தான் சேஞ்ச் ஆகுமே தவிர அது யூனிட்டு அது எல்லாமே சேமாக தான் இருக்கும். சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸுக்கும் என்ன தான் யூனிட் வந்து நியூட்டன் தான். அப்போ இதுக்கு ஆப்ஷன் வந்து B. Fifth question, which of the following quantities changes in uniform circular motion? அதாவது நான் இப்போ தான் சொன்னேன், யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் அப்படின்னா ஸ்பீடு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். ஸ்பீடு கான்ஸ்டண்ட்டாக இருந்தால் தான் அது யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன். இவங்க என்ன கேட்குறாங்க, which of the following quantity changes in uniform circular motion? Speed change ஆகாதுன்னு சொல்லிட்டேன், அப்போ இது வருமா? வராது. இப்போ நீங்கள் ஒரு காரில் வந்து ஒரு சர்க்குலர் மோஷன் பண்ணுறீங்கன்னா அந்த காரோட மாஸ் வந்து இங்கே ஒரு இப்போ இப்படி சுற்றுறீங்க, இங்கே கார் வந்து ஏ, இங்கேயும் கார் ஏ, இங்கேயும் கார் ஏ, அப்போது வந்து காரோட மாஸ் இங்கேயும் ஒன்று தான், இங்கேயும் ஒன்று தான், இங்கேயும் ஒன்று தான், அப்போ அது மாறாது. ஓகே. இப்போ இந்த சர்க்கிளை சுற்றுறப்போ இங்கே இது ரேடியஸ் இங்கே போய் இங்கேயும் ரேடியஸ் சேம் தான், இங்கேயும் ரேடியஸ் சேம் தான், இங்கேயும் ரேடியஸ் சேம் தான், இங்கேயும் ரேடியஸ் சேம் தான், அப்போ ரேடியஸும் மாறாது. அப்போ என்ன தான் மாறும்? யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷனில் மாறக்கூடிய ஒரே விஷயம் வெலாசிட்டி. புரிஞ்சா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து வெலாசிட்டி. அடுத்து sixth question, in a vertical circular motion the weight of the body acts. Vertical circular மோஷன்னா அது ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு புள்ளி இருக்குது, இங்கே ஒரு வெயிட்டை கட்டி தொங்க விட்றோம். வெர்டிக்கல் சர்க்குலர் மோஷன்னா இப்படி போகிறது. இது கொஞ்சம் நீங்கள் நல்லா கவனிக்கக்கூடிய விஷயம், ஏன்னா இது வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற question. Weight of the body acts, weight of the body எங்கிட்ட ஆக்ட் ஆகும்? இப்போ இது இங்கே இருக்குது, இங்கே இருக்கோ வெயிட் எங்கே ஆக்ட் ஆகும்? இங்கே ஆக்ட் ஆகும். ஓகே. இதுவே இப்படி சுற்றி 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 இது மேலே போகுமா? மேலே போகிறப்ப இங்கே இப்படி தான் இருக்கும். அப்போ வெயிட் எங்கிட்ட ஆக்ட் ஆகும்? அப்போயும் வெயிட் கீழே தான் ஆக்ட் ஆகும், எம்ஜி. இதுவே வந்து இப்படி சுற்றி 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 இப்படி போய் இங்கே இருக்கும், சைடு வேஸ் வருமா? இப்போ சைடில் வரப்போ வெயிட் எங்கிட்ட ஆக்ட் ஆகும்? சைடில் வரப்போ வெயிட் வந்து கீழே தான் ஆக்ட் ஆகும், எம்ஜி. ஆனால் டுவர்ட்ஸ் the central act ஆகுதா? இல்லை. அவுட் இந்த இடத்துல இதுதான் சென்டர்னா சென்டர்லேருந்து வெளியே வருது. சார் இது மேலேருந்து கீழே தான் சென்டர்லேருந்து உள்ளே வருது, இதில் சென்டர்லேருந்து வெளியே வருது, இது சென்டருக்கும் அதுக்கு ஒரு டீட்டா மேக் பண்ணுது. அதாவது வெர்டிக்கல் சர்க்குலர் மோஷனில் வெயிட் ஆஃப் the பாடி எங்கிட்ட ஆக்ட் ஆகுதுன்னா எல்லாமே ரேடியல் இன்வெர்ட். அதாவது இங்கே பர்டிகுலராக சொல்லணும்னா radially inward towards the earth centre. அதாவது இப்போது இங்கேயும் ஏர்த்து நோக்கி தான் வருது, ஏர்த்து சென்டரை நோக்கி தான் போகுது. இங்கேயும் ஏர்த்து சென்டர் தான், இங்கேயும் ஏர்த்து சென்டர் தான். அதாவது இவங்க வந்து radially inward towards the earth சென்டர்னு கொடுத்துருக்கானு இவங்க கொடுக்கல. இதுக்கு ஆப்ஷன் வந்து டி தான். இப்போ ஹரிசாண்டல் சர்க்குலர் மோஷன் இங்கே பார்த்தோம்ல, இங்கே வந்து ஹரிசாண்டல் சர்க்குலர் மோஷனில் அப்படி இருக்காது. இங்கே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து ஆனால் அங்கே வந்து காம்போனன்ட் மாறிட்டே இருக்கும். கீழே இருக்கப்போ வெயிட் வந்து அவே ஃப்ரம் the circle வரும், மேலே போகிறப்ப டுவர்ட்ஸ் வரும், அதனால் மாறும். இது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த question, a centripetal acceleration is directly proportional to. Centripetal acceleration directly ப்ரொபோஷனல்னா முதல்ல ஃபார்முலா தெரியணும். சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷனுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா வி ஸ்கொயர் பை ஆர். இதுதான் சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷனோட ஃபார்முலா. இவங்க என்ன கேட்குறாங்க? Directly proportional. Directly ப்ரொபோஷனல்னா equal to மேலே என்ன இருக்கோ அது டேரக்ட்லி ப்ரொபோஷனல். மேலே என்ன இருக்குது? வி ஸ்கொயர் இருக்குது. அப்போ ரேடியஸ் வருமா? வராது. ஸ்பீடு வருமா? வராது. ஸ்கொயர் ஆஃப் ஸ்பீட், அதுதான் ரைட்டான ஆன்சர். அடுத்து, a centripetal force depends on. Centripetal force டிபெண்ட்னா இப்போ எப்படி சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷன் ஃபார்முலா தெரிஞ்சால் தான் அது போட்டோம். அந்த மாதிரி சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷன் ஃபார்முலா தெரியணும். நம்ம நார்மலாக நமக்கு என்ன தெரியும்? F is equal to MA. Centripetal ஃபோர்ஸ்னால் அப்போ சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷன் இருக்கும். சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷனுக்கு என்ன பார்த்தோம்? வி ஸ்கொயர் பை ஆர். அப்போ சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸுக்கு எம்வி ஸ்கொயர் பை ஆர். அப்போ சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? மாசு, வெலாசிட்டி, ரேடியஸ். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் ரைட்டான ஆன்சர். மாசை மட்டும் கிடையாது, வெலாசிட்டியை மட்டும் கிடையாது, ரேடியஸ் மட்டும் கிடையாது, மூணுமே இருந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸு. அடுத்து ninth question, if radius of circular motion doubles while speed remains constant, centripetal acceleration is. Centripetal acceleration formula என்ன? வி ஸ்கொயர் பை ஆர். அவங்க என்ன சொல்கிறாங்க? In radius of circular motion doubles, radius வந்து டபுள் ஆகுது. அப்போது V square by 2R while the speed remains constant. ஸ்பீடில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ சென்ட்ரிபெடல் ஆக்சிலரேஷன் என்ன கேட்குறாங்க? இங்கே வி ஸ்கொயர் பை ஆர், இங்கே v square by 2R. அப்போ இங்கே இருக்கிறது ஒன்றுனா இங்கே இருக்கிறது 1/2. அப்போ இருக்கிறதுல பாதியாக மாறுது. அப்போ சென்ட்ரிபெடல் ஃபோர்ஸ் வந்து ஹாஃபாக மாறுது. அடுத்து, a body moves in a circle of radius r with speed v, the time period of rotation t is. அதாவது உங்களுக்கு ஒண்டிலலாம் படிச்சிருப்பீங்க, டிஸ்டன்ஸ்னால் ஸ்பீட் இன்டூ டைம். அப்போது டைம்னா என்ன? டைம்னா டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. இவங்க என்ன சொல்கிறாங்க? Body moves circle of radius, அதாவது ஒரு சர்க்கிளில் அப்படி மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இது ஏ, இது பின்ற பாயிண்ட், சாரிங்க நான் தெளிவாக போடுறேன். இது வந்து ஏ, இது பி அப்படின்னா இங்கே ஏல ஆரம்பித்து மறுபடியும் ஏக்கு வருது. இது வந்து ஒன் ஃபுல் சர்க்கிள். இந்த ஒன் ஃபுல் சர்க்கிள் நம்ம என்ன சொல்லுவோம்? 2 பை ஆர்னு சொல்லுவோமா? அப்போ ஃபுல்லாக சுற்றி வர டிஸ்டன்ஸ் வந்து 2 pi r divided by v. புரிஞ்சா? டிஸ்டன்ஸ் வந்து 2 பை ஆர், ஸ்பீடு வந்து வி. இந்த ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஃபஸ்ட் தான் வந்து ரைட்டான ஆன்சர்.
ஓகே, இப்போ நம்ம இதில் 20 டைப் ஆஃப் மாடல் வந்து பார்க்கணும். இதில் 10 டைப் ஆஃப் மாடல் பார்த்துட்டோம். இன்னி 10 டைப் ஆஃப் மாடல் உங்களுக்கு வந்து எனக்கு பேசிக் நீ ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் 180 சீரீஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிசிக்ஸ் 180 சீரீஸோட ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 19 ருபீஸ் தான். இதில் வந்து லெவல் 1 கொஸ்டின்ஸ் வந்து நடத்துவோம், பேசிக்ஸ் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் லெவல் 2 கொஸ்டின்ஸ், அப்புறம் லெவல் 3, அப்புறம் லெவல் 4, இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கு 4 லெவலாக பிரித்து பேசிக்கில் ஆரம்பித்து அட்வான்ஸ் கொஸ்டின் வரைக்கும் போடுவோம். இதில் எப்படி சேரணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp link இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp link இருக்கும். அதில் QR code இருக்கும். வாட்ஸ்அப்பில் போனீங்கன்னா அதில் 19 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் 180 சீரீஸ் வந்துடும். அதை பார்த்து உங்கள் ஃபிசிக்ஸ் 180 சீரீஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Thank you.